வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் பங்குனி உத்திரம் என்றால் என்ன, பங்குனி உத்திரத்தின் வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும் நாள் பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுகின்றது. அதாவது தமிழ் மாதங்களில் 12ஆம் மாதம் பங்குனி மாதம், நட்சத்திரங்களில் 12ஆம் நட்சத்திரம் உத்திரம். எனவே 12 கை வேலவனுக்கு அன்று சிறப்பான தினமாக கொண்டாடப்படுகின்றது. பங்குனி உத்திரம் இந்துக்களுக்கு மிக முக்கியமான நாளாகும். ராமர், சீதை, முருகன், தெய்வானை, திருவரங்கநாதர், ஸ்ரீ ஆண்டாள் ஆகிய தெய்வங்களின் திருமணங்கள் பங்குனி உத்திரத்தன்று நடந்தவைகள் ஆகும். அதனால் இந்த தினம் திருமண விரதம் என்றும் போற்றப்படுகின்றது. இந்த நாளன்று திருமணம் ஆகாத இளைஞர்கள் மற்றும் கன்னிகள் விரதம் இருப்பதன் மூலம் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். சுமங்கலிகள் இந்த நாளில் புது தாலி கயிற்றை மாற்றி அதனை பெருக்கிக் கொள்வது வழக்கம். சிவனுக்கும் பார்வதிக்கும் சோமசுந்தரர் என்றும் மீனாட்சி என்றும் நாமம் கொடுத்து திருமணம் செய்வித்த நாளும் பங்குனி உத்திர நாளாகும். சிவனின் மௌன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையாக சிவன் தேவியை இத்தினத்தில் மணந்தார் என்பது ஐதீகம். இத்தினத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகலன்களால் அழகு செய்து மணவரையில் அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து தாலி கட்டி வாழ்த்துகள் கூறி அலங்கரித்த பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பார்கள். பங்குனி உத்திர கல்யாண திருவிழா பசுவாகிய ஆன்மா பதியாகிய சிவத்துடன் இணைவதாக ஓர் உயர்ந்த நிலையினை எடுத்து காட்டுகின்றது. பங்குனி உத்திர தினத்தில் அம்மையப்பனை நினைத்து விரதம் இருப்பார்கள். இதனை கல்யாண சுந்தர விரதம் என்றும் அழைப்பர். பங்குனி உத்திரம் அன்று மற்றொரு புராண கதையும் சொல்லப்படுகின்றது. பங்குனி மாதத்தில்தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார். அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறைக்கும் விதமாக பெரிதாக வளர ஆரம்பித்தது. அதற்கு முக்கிய காரணம் இந்த மலையாக உள்ள கிரௌஞ்சன் ஆகும். அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கின்றது என்று நாரதர் முருகனிடம் கூறுகின்றார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரிப்பட்டினம் என்னும் நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகின்றான் என்ற மற்றொரு தகவலையும் நாரதர் கூறுகின்றார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையின் பாதியை அழைத்து கொண்டு போய் தாரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளை இட்டார். இதனை முன்கூட்டியே அறிந்த தாரகாசுரனும் பெரும் படையுடன் எதிர்த்து வந்தான். கடும் போர் நடந்தது. இரு பக்கங்களிலும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகப்படையின் வீரனான வீரகேசரியை தன் ஆயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதனை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தாரகாசுரன் தன்னுடைய திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மேலும் தன் மீது எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரௌஞ்ச மலைக்குள் சென்றான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்த மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள் நுழைய மலையின் உதவியோடு தாரகாசுரனின் அசுர படைகள் முருகப்பெருமானுடைய படையை பெரிய அளவில் தாக்கி அழித்தனர். இதனை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து தன்னுடைய மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான் தாரகாசுரன். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த முருகனின் வேல் மலையை பல கூறுகளாக்கி உடைத்தெறிந்து தாரகாசுரனை கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை மணந்தார். அந்த நாளே பங்குனி உத்திரமாகும். அடுத்து நாம் பங்குனி உத்திரத்தில் நடைபெற்ற மற்ற தெய்வ திருமணங்களை பற்றி பார்க்கலாம். தேவர்களின் தலைவனான இந்திர பகவான் இந்திராணியை கல்யாணம் செய்ததும் இதே பங்குனி உத்திர திருநாளில்தான். மேலும் 27 நட்சத்திரங்களுடன் சந்திரனின் திருமணங்கள் நடந்தேறியதும் இந்த பங்குனி உத்திரத்தன்றுதான். அடுத்து நாம் பங்குனி உத்திர நாளின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். சிவன் மற்றும் விஷ்ணுவின் புதல்வனாக பிறந்த தர்ம சாஸ்தாவாக சுவாமி ஐயப்பன் அவதரித்த திருநாள் பங்குனி நாளாகும். பங்குனி உத்திர திருநாளில் சபரிமலையில் ஐயப்பனுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். நம்பியின் மகளாக ஸ்ரீ வள்ளி அவதரித்தது இதே பங்குனி உத்திர நாளில்தான். நாராயணனின் மார்பில் மகாலட்சுமி அமர்ந்ததும் பிரம்மதேவனின் வாக்கில் சரஸ்வதி அமர்ந்தது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது இந்த பங்குனி உத்திர தினத்தில்தான். மேலும் விஷ்ணு பகவானின் மனைவியான லக்ஷ்மி தாயார் பார்கவ மகரிஷியின் மகளாக பார்கவி என்னும் பெயரில் இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான் அவதரித்தார். அடுத்து நாம் பங்குனி உத்திரத்தின் பிற சிறப்புகளை பற்றி பார்க்கலாம்.
பங்குனி உத்திர கொண்டாட்டங்கள். சிவன் ஆலயங்களிலும் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் பங்குனி உத்திர திருவிழா 12 நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக களைகட்டும். கோவில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம் மற்றும் தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் பங்குனி உத்திர நாளில் பல கோவில்களில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெறும். பங்குனி உத்திர நாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றது. திருமணம் செய்ய விரும்புபவர்கள் இந்த நாளில் இறைவனை வழிபட்டு தங்களின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இது சிறந்த நாளாகும். மேலும் பங்குனி உத்திர நாளில் தானம் கொடுப்பது, தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் பரிகார பூஜைகள் செய்வதற்கு இது ஏற்ற நாளாகும். அதாவது நம்முடைய குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவற்றை நீக்க பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை வழங்கும்.
இறுதியாக நாம் பங்குனி உத்திரம் குலதெய்வ வழிபாட்டினை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பங்குனி உத்திர தினத்தன்று குலதெய்வங்களை வழிபடுவது சிறப்புக்குரியதாக கருதப்படுகின்றது. வருடம் ஒரு முறை ஒவ்வொரு குடும்பத்தாரும் அவரவர் குலதெய்வங்களை பங்குனி உத்திரத்தன்று நேரில் சென்று வழிபட்டு வருவர். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உரிய குலதெய்வங்கள் அந்தந்த குடும்பத்திற்கு காவலாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் முன்னர் குலதெய்வத்தை வழிபட்டு தொடங்குவது இரட்டிப்பு நன்மைகளை தரும் என்பது நம்பிக்கை. பெண்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தால் வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும். நம் வாழ்க்கையில் முக்கியமான வழிபாடு குலதெய்வ வழிபாடு ஆகும். அதை கடைபிடிப்பதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் நாம் பெறலாம்.
இந்த பதிவில் நாம் பங்குனி உத்திரம் என்றால் என்ன, பங்குனி உத்திரத்தின் வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி விரிவாக பார்த்தோம்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.